أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
லுகத்துல் அரபியா உடைய இரண்டாவது புத்தகத்தில் இரண்டாவது பாடத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அத்தர்சு சானி, இரண்டாம் பாடம். இந்த பாடத்தில் லைச என்ற ஒரு வார்த்தையை பற்றின அதனுடைய அர்த்தம் என்ன, அதனுடைய சட்டங்கள் என்ன, அது எப்படியெல்லாம் பயன்படுத்தப்படும் என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாடத்தில் நம்ம பார்க்க போகிறது லைச என்ற வார்த்தையானது அஃஆலுன் நாக்கிஸ் என்று சொல்லப்படும் கேன உடைய அஹவாத்துக்கள்ல ஒன்றாகும். ஏற்கனவே இன்ன என்ற அகவாத்துடைய கடைசி வார்த்தையான லால்லவை பற்றி நம்ம பார்த்தோம். இன்ன, அன்ன, கான்ன, லாக்கின்ன, லைத்த, லால்ல என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளில் இன்னவை பற்றியும் லால்லவை பற்றியும் போன பாடத்துல பார்த்தோம். இந்த பாடத்துல அஃஹாலுன் நாக்கிஸ் என்று சொல்லக்கூடிய கான உடைய அகவாத்துகள் மொத்தம் பதிமூணு வார்த்தைகள் இருக்கிறதுல அதுல கடைசியாக வரக்கூடிய லைச என்ற வார்த்தையை பத்தின சட்டத்தை தான் இந்த பாடத்துல நம்ம பார்க்க போறோம். இந்த பாடத்துல வரக்கூடிய புதிய வார்த்தைகள் அதனுடைய அர்த்தங்களோடு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. நல்லா படிச்சு மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இந்த பாடம் ஹிஷாம் என்பவருக்கும் பிலால் என்பவருக்கும் மத்தியில் நடக்கக்கூடிய ஒரு கலந்துரையாடலாக இருக்குது. ஹிஷாம்: அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிலால்: வ அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரண்டு பேரும் முகமன் கூறி தங்களை அறிமுகப்படுத்திக்கிறாங்க. பிலால் கேட்கிறாரு, கைஃப ஹாலுக யா அஹி, என்னுடைய சகோதரனே எப்படி இருக்கிறாய், உன்னுடைய நிலை எப்படி இருக்கிறது? மனில் அஹு, சகோதரர் யார், அதாவது நீ யார், மன் அந்த அப்படின்னு கேட்கிற மாதிரி மனில் அஹு சகோதரர் யார், பிரதர் யாரு அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு ஹிஷாம் பதில் சொல்றாரு, அன முதர்ரிசுன் ஜதீதுன் பில் ஜாமியத்தி, நான் பல்கலைக்கழகத்தின் புதிய ஆசிரியராக இருக்கிறேன், இந்த யூனிவர்சிட்டியுடைய புது டீச்சர் நானு அப்படின்னு சொல்றாரு. இஸ்மி ஹிஷாமுன், என்னுடைய பெயர் ஹிஷாம். அன மினல் விலாயாத்தில் முத்தஹிதத்தி, நான் ஐக்கிய நாடுகளிலிருந்து வருகிறேன். யுனைடெட் ஸ்டேட்ஸ் அமெரிக்கா இருக்கு இல்லையா, அதுதான் வந்து விலாயாத்துனாக்கா மாநிலங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, முத்தஹிதாத்துனாக்கா ஒன்றிணைந்த ஐக்கிய அப்படின்னு சொல்லுவாங்க. அல் விலாயாத்தில் முத்தஹிதத்தி மின் வந்திருக்கிறதுனால ஜரு செய்யப்பட்டிருக்கு, மௌசு சிஃபத் அது. ஐக்கிய நாடுகள் அப்படின்னு தமிழ்ல சொல்லலாம். உங்களுக்கு எப்படி தோணுதோ அதை எழுதிக்கங்க. யுனைடெட் ஸ்டேட்ஸ் எழுதினாலும் ஓகே தான், ஐக்கிய நாடுகள் எழுதினாலும் சரிதான், ஐக்கிய மாநிலங்கள் எழுதினாலும் சரிதான். யுனைடெட் ஸ்டேட்ஸ்ன்றது எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், யூஎஸ்ஏ அப்படின்னு சொல்லுவாங்க, யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கான்னு சொல்லுவாங்க இல்லையா. அப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு மாநிலத்திலிருந்து அவர் வந்திருக்காரு அப்படின்றத சொல்றாரு. அடுத்ததா பிலால் கேட்கிறாரு, அஹ்லம் வ சஹலம் வ மர்ஹபா, உங்களை நான் வரவேற்கிறேன்.
பிக யா அஹி, சகோதரனே உன்னை நான் வரவேற்கிறேன். இந்த அஹ்லம் வ சஹலம் வ மர்ஹபான்றது அரபு மொழியில வரவேற்பதற்காக பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. அஹ்லம் வ சஹலம் வ மர்ஹபா பிக யா அஹி, என்னுடைய சகோதரனே உன்னை நான் வரவேற்கிறேன். அவர் வெளிநாட்டுல இருந்து புதுசா இப்பதான் அரபு நாட்டில் உள்ள அந்த யூனிவர்சிட்டிக்கு வந்திருக்கிறாரு. அவரை welcome பண்றாரு. அன மஸ்ரூருன் பி லிகாயிக, அன நான் மஸ்ரூருன் மகிழ்ச்சி அடைகிறேன், பி லிகாயிக உன்னை சந்தித்ததில். லிகா உன்னாக்கா சந்தித்தல் அப்படின்னு அர்த்தம். உன்னை சந்திப்பதை கொண்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அன ஜமீலுக்க, நான் உன்னுடைய வகுப்பு தோழன். இங்க ஜமீலுன்றது வந்து வகுப்பு தோழன் நம்ம போன பாடங்கள் எல்லாம் படிச்சிருப்போம். ஆனா ஜமீலுன் அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம்னா உடன் இருப்பவர். ஒரு அலுவலகத்துல கூட வேலை செய்யறவங்க, ஒரு கடையில கூட வேலை செய்யறவங்க, ஒரு பாடம் படிக்கிற இடத்துல கூட இருக்கிறவங்க, இவங்களெல்லாம் ஜமீலுன்னு தான் சொல்லுவாங்க. இப்ப இங்கிலீஷ்ல சொல்லணும்னாக்கா கொலீக்னு சொல்லுவாங்க இல்லையா, உடன் வேலை பார்ப்பவர். அந்த அர்த்தத்துல இங்க வரும். ஏன்னா இரண்டு பேருமே இந்த பல்கலைக்கழகத்துடைய ஆசிரியர்களாக இருக்கிறாங்க. அப்ப அவங்க நான் உன்னுடைய வகுப்பு தோழன் சொல்ல முடியாது இல்லையா. அப்ப இங்க என்ன அர்த்தத்துல வரும்னா நான் வந்து உன்னோட கொலீக், உன் கூட வேலை பார்க்கிறவன் அப்படின்றத அவர் சொல்றார். பிலால் என்ன பண்றாரு, ஹிஷாமுக்கு சொல்றார், நான் உன்னுடன் வேலை பார்ப்பவன், I am your colleague அப்படின்னு சொல்லி சொல்றார். இஸ்மி பிலாலு இப்னு ஹாமிதின், என்னுடைய பெயர் ஹாமிதுடைய மகன் பிலால். பிலால் இப்னு ஹாமித், ஹாமிதுடைய மகன் பிலால். அரபு நாடுகள்ல தந்தை பெயரோட தான் பயன்படுத்துவாங்க. அந்த அடிப்படையில் இங்க பிலால் இப்னு ஹாமிதின், ஹாமிதுடைய மகன் பிலால் என்று அவர் தன்னை அறிமுகப்படுத்துகிறார். அன மஸ்ரூருன் பிலிகாயிக, உன்னை சந்திப்பதை கொண்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அன ஜமீலுக, நான் உன்னுடன் வேலை பார்ப்பவன். இஸ்மி பிலால் இப்னு ஹாமிதின், என்னுடைய பெயர் பிலால் இப்னு ஹாமித், ஹாமிதுடைய மகன் பிலால் என்று அவர் வந்து தன்னை அறிமுகப்படுத்துகிறாரு. இப்ப ஹிஷாமை பார்த்து கேட்கிறாரு, அமீன் வாஷிங்டன அந்த யா ஹிஷாமு, ஹிஷாமே நீ வாஷிங்டனிலிருந்து வருகிறாயா? யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல இருந்து வரேன்னு சொல்லிட்டாரு. அதுல எந்த ஸ்டேட், நீ வாஷிங்டன்ல இருந்து வரியா அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு ஹிஷாம் பதிலளிக்கிறாரு, லா அன லஸ்து மின் வாஷிங்டன இன்னி மின் நியூயார்க்க. ஹிஷாம் சொல்றாரு, லா இல்லை, அன லஸ்து மின் வாஷிங்டன, நான் வாஷிங்டனிலிருந்து வரவில்லை. இன்னி நிச்சயமாக நான் மின் நியூயார்க்க, நியூயார்க்கிலிருந்து வருகிறேன். இந்த பாடத்துல நாம லைசவை பத்தி பார்க்க போறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அதுல ஒண்ணுதான் இந்த லஸ்து. லஸ்துன்றது எப்படி வந்துச்சு அப்படின்னா, லைச என்பது அஃஆலுன் நாக்கிஸ், குறையுள்ள வினைச்சொல்னு சொல்லுவாங்க. இப்போ வினைச்சொல்லை வந்து நாம சர்ஃப் செய்யும் பொழுது அதோடைய ஒருமை, இருமை, பன்மை, ஆண்பால், பெண்பால், முன்னிலை, படர்க்கை, தன்னிலை இதெல்லாம் வரும். அதை தான் வந்து அதுல வந்து லஸ்து அப்படின்னா நான் இல்லை அப்படின்னு அர்த்தம். அதுதான் இங்க கொடுத்துருக்கேன் பாருங்க, லெஃப்ட் சைட்ல சர்ஃபா கொடுத்துருக்கிறேன். இதை நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு கூட மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சர்ஃப் மாதிரி லைச, லைசா, லைசு, லைசத், லைசதா, லஸ்ன, லஸ்த, லஸ்துமா, லஸ்தும், லஸ்தி, லஸ்துமா, லஸ்துன்ன, லஸ்து, லஸ்னா. இது வந்து இந்த யான்றது வந்து இல்லத்தோட எழுத்துன்னு சொல்லுவாங்க. லைசல இருக்கக்கூடிய நடுவில் இருக்க யா வந்து இல்லத்துடைய எழுத்துன்னு சொல்லுவாங்க. அதனால அந்த சர்ஃப் வரும்பொழுது கொஞ்சம் மாற்றமா வரும். நீங்க நார்மலா படிக்கக்கூடிய ஃபால ஃபாலா ஃபாலு மாதிரி இல்லாம இதுல அந்த எழுத்து போக்கப்படும். பாதியில யான்ற எழுத்து வந்து ஆறாவது வார்த்தையில இருந்து போக்கப்பட்டிருக்கும். அப்ப அதுக்கேற்ற மாதிரி நல்லா மனப்பாடம் பண்ணிக்கங்க இதை. இதுல இந்த ரெட் கலர்ல இருக்க வார்த்தைகள் தான் இந்த பாடத்துல பயன்படுத்தப்படும். மற்றது எல்லாமே நம்ம அடுத்தடுத்த பாடங்கள்ல பயன்படுத்தப்படும் பொழுது அதை நம்ம பார்த்துக்கலாம். லைச அப்படின்னா அவன் இல்லை, லைசு அவர்கள் இல்லை, லைசத் அவள் இல்லை, லஸ்ன அவர்கள் இல்லை பெண்பாலு, லஸ்து நான் இல்லை. மற்றதெல்லாம் இருமை முன்னிலை அதெல்லாம் வரும். அதெல்லாம் நீங்க பின்னாடி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அப்ப லஸ்து அப்படின்னா நான் இல்லை அப்படின்னு அர்த்தம். அதாவது நெகட்டிவான சென்டென்ஸை மேக் பண்றதுக்கு இந்த லைசன்றது பயன்படுத்தும். லைசன்றது லா அப்படின்ற வார்த்தை போன்ற அர்த்தத்தை கொடுக்கும். இங்க பாருங்க, லா இல்லை, ஃபர்ஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டாரு. நீ வாஷிங்டன்ல இருந்து வரியா அப்படின்னு கேட்ட உடனே இல்ல அப்படின்னு மறுத்துட்டு, ஆனா லஸ்து மின் வாஷிங்டன, நான் வாஷிங்டன்ல இருந்து வரல, லஸ்து இல்லை அப்படின்னு சொல்றாரு, வரவில்லை அப்படின்னு சொல்றாரு. இன்னி நிச்சயமாக நான், மின் நியூயார்க்க, நான் நியூயார்க்கிலிருந்து வருகிறேன், நிச்சயமாக நான் நியூயார்க்கிலிருந்து வருகிறேன் அப்படின்ற பதில இங்க சொல்றாரு. அடுத்து பிலால் கேட்கிறாரு ஹிஷாமை பார்த்து, அவர் வந்து நியூயார்க்ல இருந்து வரதுனால அவர் முஸ்லீமா இருக்கிறாரு, அவங்களுடைய தந்தை தாயெல்லாம் எப்படின்னு தெரியலையே அப்படின்றதுனால கேட்கிறாரு. முஸ்லிமுன் அபூக யா ஹிஷாமு, ஹிஷாமே உன்னுடைய தந்தை முஸ்லீமா? நம்ம போன பாடத்துல அஸ்மாவுல் ஹம்சா என்ற ஐந்து வார்த்தைகளை பார்த்தோம். அதை பத்தி நம்ம சொல்லியிருந்தோம். அபுன் அப்படின்னா அதோடைய முலாஃப் முலாஃப் இலையாக வரும் பொழுது அபூக என்று ஒரு வாவை நம்ம சேர்த்து சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அதை தான் இங்க கொடுத்துருக்காங்க. இது இந்த பாடத்துல உள்ளது கிடையாது. இந்த இந்த வார்த்தை வந்து நம்ம முதல் புத்தகத்திலே பார்த்திருக்கோம், சரிங்களா? இருந்தாலும் இங்க ஒரு நினைவூட்டலுக்காக சொல்றேன். முஸ்லிமுன் அபூக யா ஹிஷாமு, ஹிஷாமே உன்னுடைய தந்தை முஸ்லிமா? அதுக்கு ஹிஷாம் பதிலளிக்கிறாரு, இல்லை, லா இல்லை, ஹுவ லைசபி முஸ்லிமின், அவர் முஸ்லிம் இல்லை. இப்ப அவர் என்ற வார்த்தையை பயன்படுத்தினால லைச என்று இங்க பயன்படுத்திருக்கிறோம். போன வார்த்தையில அன என்ற வார்த்தையை பயன்படுத்தினதுனால லஸ்து என்று பயன்படுத்தணும். இங்க அவர் ஹுவ என்ற வார்த்தையை பயன்படுத்துறதுனால லைச என்ற வார்த்தையை பயன்படுத்திருக்கிறோம். இல்லை, அவர் முஸ்லிம் இல்லை அப்படின்னு அவர் பதில் சொல்றாரு. அடுத்து கேட்கிறார் பிலாலு, வ உம்முக்க, உன்னுடைய தாயார் முஸ்லிமத்துன் ஹிய, அவள் முஸ்லிமா? ஹிஷாம் பதில் சொல்றாரு, லா இல்லை, ஹிய லைசத் பி முஸ்லிமத்தின், அவள் முஸ்லிம் இல்லை, அவங்க அம்மாவும் முஸ்லிம் இல்லை அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அடுத்தது பிலால் கேட்கிறார் மறுபடியும், அலக அபுனாவுன் யா ஹிஷாம், ஹிஷாமே உனக்கு மகன்கள் இருக்கிறார்களா அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு ஹிஷாம் பதில் சொல்றாரு, நாம் ஆம், லீ எனக்கு, சித்தத்து அபுனாயின் ஆறு மகன்கள் இருக்கிறார்கள். இது நம்பருடைய சட்டம். சித்தத்து அபுனாயின் ஆறு மகன்கள் இருக்கிறார்கள். மறுபடியும் பிலால் கேட்கிறாரு, அத்துல்லாபுன் ஹும், அவர்கள் மாணவர்களா?
அதுக்கு ஹிஷாம் பதிலளிக்கிறாரு, லா இல்லை, ஹும் அவர்கள், லைசூ பி துல்லாபின் மாணவர்களாக இல்லை. லைசு லைச லைசா லைசு பன்மைக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கு. அவர்கள் மாணவர்கள் இல்லை. இன்ன பாதஹும் நிச்சயமாக அவர்களில் சிலர், துஜாருன் வியாபாரிகள். இன்ன வந்ததுனால பாதுன்றது பாத அப்படின்னு மாறி இருக்கு. இன்ன பாதஹும் துஜாருன் நிச்சயமாக அவர்களில் சிலர் வியாபாரிகள். வபாதஹும் முஹந்திசூன இன்னும் அவர்களில் சிலர் முஹந்திசூன பொறியாளர்கள் என்று அவர் பதில் சொல்றார். அவருக்கு பிள்ளைகள் இருக்குது, அந்த பிள்ளைகள் எல்லாமே மாணவர்களான்னு கேட்கிறாரு. அவர் இல்லைன்னு சொல்லி மறுத்துட்டு அதுல சில பேர் வியாபாரிகளாகவும் சிலர் வந்து பொறியாளர்களாகவும் இருக்கிறாங்க. அடுத்து பிலால் கேட்கிறாரு, அலக பனாத்துன் உனக்கு மகள்கள் இருக்கிறார்களா? ஹிஷாம் நாம் ஆம். லீ ஹம்சு பனாத்தின் எனக்கு ஐந்து மகள்கள் இருக்கிறார்கள். அடுத்து பிலால் கேட்கிறாரு, முத்தஜவ்விஜாத்துன் ஹுன்ன அவர்கள் திருமணமானவர்களா? அந்த மகள்கள் எல்லாமே ஐந்து மகள்கள் இருக்காங்கன்னு சொன்னார் இல்லையா, அந்த ஐந்து பேருக்குமே திருமணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்கிறாரு. ஹிஷாம் சொல்றாரு, லா இல்லை, ஹுன்ன லஸ்ன பி முத்தஜவ்விஜாத்தின் அவர்கள் திருமணமானவர்கள் இல்லை. லா இல்லை, ஹுன்ன அவர்கள், லஸ்ன பி முத்தஜவ்விஜாத்தின் அவர்கள் திருமணமானவர்கள் இல்லை. அப்ப லஸ்ன அப்படின்றது பெண்பால் பன்மைக்கு பயன்படுத்துறது. லைச லைசா லைசு லைசத் லைசத்தா லஸ்ன. இன்ன ஹுன்ன நிச்சயமாக அவர்கள், சிகாருன் சிறியவர்கள், சின்ன பசங்க அவங்களாம், அதனால அவங்களுக்கு திருமணம் ஆகல அப்படின்னு சொல்றாரு. பாது ஹுன்ன அவர்களில் சிலர், ஃபில் மத்ரசத்தில் இப்திதாஇயா ஆரம்ப பள்ளியில் படிக்கிறார்கள். வபாது ஹுன்ன ஃபில் மத்ரசத்தில் முத்தவசித்தா இன்னும் அவர்களில் சிலர் நடுநிலை பள்ளியில் படிக்கிறார்கள். அப்புறம் ரொம்ப சின்ன பசங்க அவங்களாம், பெண் குழந்தைகள் எல்லாமே ரொம்ப சின்ன பசங்களா இருக்கிறாங்க. ஆண் குழந்தைகள் தான் வியாபாரிகளாகவும் பொறியாளர்களாகவும் இருக்கிறாங்க. பெண் குழந்தைகள் எல்லாமே படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத இங்க சொல்றார். பாதுஹுன்ன அவர்களில் சிலர், ஃபில் மத்ரசத்தில் இப்திதாஇயா ஆரம்ப பள்ளியில் படிக்கிறார்கள். வபாதுஹுன்ன இன்னும் அவர்களில் சிலர், ஃபில் மத்ரசத்தில் முத்தவசித்ததி நடுநிலை பள்ளியில் படிக்கிறார்கள். இப்திதாயியானாக்கா ஆரம்பம், முபுத்ததா படிச்சிருக்கோம் இல்லையா, ஆரம்பிக்கிறது அப்படின்னு அர்த்தம். அதான் இப்திதாயியானாக்கா ஆரம்ப பள்ளி, முத்தவசித்தா வசத்தனாக்கா நடு அப்படின்னு அர்த்தம், முத்தவசித்தா அப்படின்னா நடுநிலை பள்ளி. சரிங்களா? இது வந்து மௌசூ சிஃபத், மத்ரசத்தில் இப்திதாயியா மத்ரசத்தில் முத்தவசித்தான்றது மௌசூ சிஃபத்துல உள்ளது. அடுத்து பிலால் கேட்கிறாரு, அலக இஹ்வத்துன் உனக்கு சகோதரர்கள் இருக்கிறார்களா? இஷாம் லா இல்லை, லைசலி இஹ்வத்துன் எனக்கு சகோதரர்கள் இல்லை. இன்னலி நிச்சயமாக எனக்கு சலாசு அகவாத்தின் மூன்று சகோதரிகள் இருக்கிறார்கள் என்று அவர் பதில் சொல்றார்.
அடுத்து பிலால் கேட்கிறாரு, முஸ்லிமாத்துன் ஹுன்ன, அவர்கள் எல்லாம் முஸ்லிம்களா, உன்னுடைய சகோதரிகள் எல்லாம் முஸ்லிம்களா அப்படின்னு கேட்கிறாரு. நாம், ஆம், ஹுன்ன முஸ்லிமாத்துன், அவர்கள் முஸ்லிம்கள் தான். வல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் அல்லாஹுக்கே அப்படின்னு சொல்லி பதிலளிக்கிறார். அவருடைய தந்தை முஸ்லீம் இல்ல, தாய் முஸ்லீம் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா அவர்களுக்கு சகோதரர்கள் இல்ல, சகோதரிகள் இருக்கிறாங்க. அந்த சகோதரிகள் எல்லாருமே முஸ்லிம்கள் தான் அப்படின்னு சொல்லி இந்த உரையாடலை நிறைவு செய்யறாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.